Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விஜயா ஐஸ்வர்யாவும் அந்த நர்ஸ் கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு அம்மா கையில் அடிபட்டு அட்மிட் பண்ணாங்கல்ல, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்க கூட வந்து அந்த ரெண்டு பேரும் இருக்காங்களா, எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்க, இல்லை மேடம் அவங்க அப்போவே கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கிளம்பிட்டாங்களா? நான் தான் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, ஏன் நீங்கள் போக விட்டீங்க அப்படின்னு சொல்ல, மேடம் நாங்கள் எங்கே போக விட்டோம், அவங்க தான் ஏதோ அவசரமான வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்ன அவசரமான வேலை? அம்மா இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது அவ எப்படி தனியாக விட்டுட்டு போனா, அப்படி என்ன அவளுக்கு அவசரமான வேலை? இவளை காப்பாத்துறதுக்காக தானே அம்மா இப்படி போராடி இருக்காங்க, அதனால தானே அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம அம்மாவை இப்படி தனியாக விட்டுட்டு போயிருக்காளே, அப்படி என்ன அவளுக்கு அவசரமான வேலை அப்படின்லாம் புலம்ப. அப்போ விஜய் வந்துட்டு, இல்லை ஐஸ்வர்யா இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு, சரி மகா கூட ஒரு பொண்ணு வந்தால அந்த பொண்ணோட நம்பருக்கு நாம கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜோதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நந்தினி, அப்பாடா நல்ல வேளை அந்த மகா இங்கே இல்லை, அவ மட்டும் இங்கே இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நம்ம தலைதான் உருண்டு இருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க புலிமுருகன் நந்தினிக்கு கால் பண்ணி அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவர் விக்கி கிட்ட மாட்டிக்கிட்டது, விக்கிக்கு மகா கால் பண்ணி அங்கே வந்தது எல்லாமே டம்மி போலீஸ் அப்படின்ற விஷயத்த சொன்னதுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்ல, அதை கேட்டு நந்தினி என்னடா எப்படி சொல்ற, பயமுறுத்துறியே, இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அப்போ புலிமுருகன் வந்துட்டு, அக்கா அதான் விக்ரம தூக்கிட்டோமே, இதுக்கப்புறம் வெளியில தெரிஞ்சா என்ன தெரியல நான் என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த விக்ரம கண்டிப்பா வந்து போட்டு தள்ளிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு நந்தினிக்கு வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினியோட செட் பண்ண அந்த ரவுடிங்க வந்துட்டு மகாவோட இருக்கிற இடத்த வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அமுதா நம்பருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. கூட ஒருத்தவங்க வந்துட்டு அந்த லொக்கேஷனை வந்து அப்படியே ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அமுதா கிட்ட கால் பண்ணி, மேடம் நீங்கள் அமுதாவா, உங்களை எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் வந்து என்ன உங்களுக்கு தெரியாது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அமுதா வந்துட்டு, என்னது முக்கியமான விஷயமா, என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அப்படியே வந்து பேசாமல் இழுத்துக்கிட்டே போகிறாங்க. மேடம் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் சொல்ல, அதை கேட்டு அமுதா வந்துட்டு முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே வந்து பேசாமல் இழுத்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ மகா வந்துட்டு, அமுதா இப்போ நமக்கு பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை, நீ காலை கட் பண்ணு, நாம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அங்கே ஈஸ்வரன் வந்துட்டு திருச்சியில் இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் மதுரைக்கு வந்திருக்கேன், எங்கள் வீட்டில் வேலை செய்கிற டிரைவர் முருகனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதாக சொல்கிறாங்க, மதுரை போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதாக சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எந்த டீமுமே வந்து மதுரையிலேருந்து வரலைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருமே டம்மி போலீஸ் தான், அதனால நீங்கள் உடனே என்னென்னு பார்த்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அந்த இன்ஸ்பெக்டரும் சரிங்க சார், உடனே நான் பார்க்குறேன், எல்லா டோல்கேட்டுக்கும் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நானே வந்து போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விக்ரமை தேடி போயிட்டுருக்காங்க. ஜீப்பில் விக்ரமை கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போது விக்ரம் வந்து யோசிக்கிறாரு, இவ்வளோ நாளும் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து நாம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்திருப்போமோ, இல்லை நாம் ஒரு டிரைவராக இருந்திருப்போமோ அப்படிலாம் வந்து நாம் யோசித்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது நாம் ஒரு கொலைகாரனாக இருந்திருக்கோம், அதுவும் ரெண்டு கொலையை நாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுக்கு நான் அந்த ஆக்சிடென்ட்லேயே சொ செத்து போயிருக்கலாம், இவ்வளோ வந்து மோசமானவனா நான் இருந்திருக்கேனே அப்படின்லாம் வந்து விக்ரம் அவரே அவரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்கியும் காளிமுத்துவும் வந்து விக்ரமை தேடி வந்துட்டு இருப்பாங்க. வேணி ஒரு பக்கம் பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. இவங்க ஜீப்பில் வந்துட்டு இருக்கும் போது அந்த ஈஸ்வரன் சொன்ன அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஜீப்பில் ஆப்போசிட்டில் வந்து வந்துட்டு இருப்பாங்க. இவங்க ஜீப்பை பார்த்த உடனே வந்து நம்பரை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க அந்த மதுரை போலீஸ் டீமாக தான் இருக்கும், ஈஸ்வரன் ஐயா சொன்ன அந்த டம்மி போலீஸ் இவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு டிரைவர்கிட்ட வந்து சொல்லிட்டு, சரி நீ காரை வந்து கொஞ்சம் மெ மெல்லமாகவே ஓட்டு, ஏன்னா வந்து அவங்க நம்மளை பார்த்த உடனே வந்து வேகமாக வந்து ஜீப் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ கொஞ்சம் மெல்லமாக ஓட்டிகிட்டு போய் நேராக அவங்க ஜீப் முன்னாடி நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டிரைவரும் வந்து மெல்லமாக போயிட்டுருக்காங்க. விக்ரமை கூட்டிகிட்டு வரவங்க, ஐயோ சார் உண்மையான போலீஸ் வந்து வராங்க, ஒரிஜினல் போலீஸ் நம்மளை பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீ வண்டி நிறுத்தாமல் ஓட்டிக்கிட்டே போ, ஏதாவதுன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாமல் ஓட்டிகிட்டே போ அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த ஜீப் முன்னாடி வந்து அந்த ஒரிஜினல் போலீஸோட ஜீப் வந்து நிற்குது. நின்ன உடனே இன்ஸ்பெக்டர் இறங்கி வராங்க. இறங்கி வந்து சார் கொஞ்சம் இறங்கி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இருந்த ஒரு டம்மி போலீஸ் வந்து இறங்கி வராங்க. விக்ரம் இதை பார்த்துட்டு, யார் இவர், இவங்களும் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்களா, எதுக்காக வந்திருக்காங்க, ஒருவேளை இன்ஸ்பெக்டர் சொன்ன அந்த எஸ்பி இவங்க தானோ, என்னவா இருக்கும் அப்படின்னு விக்ரம் வந்து யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இவங்க கிட்ட என்ன விசாரிக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து விக்ரமை வந்து அந்த தோப்புக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. மகாவும் அமுதாவும் திருச்சியில வந்து இறங்கிட்டு இருப்பாங்க. மகா அமுதா ஆட்டோல வந்துட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல வந்து அந்த ஜீப் வரதை பாக்குறாங்க. அதுக்குள்ள விக்ரம் இருக்கிறத பார்த்துட்டு மகா வந்துட்டு உடனே வந்து ஆட்டோல இருந்து அமுதாவை இறங்க சொல்லிட்டு நான் வந்து முருகனை போய் தேடணும் அப்படின்னு அந்த ஆட்டோவை அப்படியே திருப்பி அந்த ஜீப்பை ஃபாலோ பண்ணி போக சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.